வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு சென்ற யுஏஇ கப்பலை கைப்பற்றிய ஈரானிய கமாண்டோக்கள். இருநூற்றி தொன்னூறாவது நாள் ஒரே நாளில் அறுபத்தி நான்கு பாலஸ்தீனியர்கள் பலி. இஸ்ரேலின் ராணுவ தளத்தை குறிவைத்த கிஸ்புல்லா. அமெரிக்க சரக்கு விமானத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி. இந்திய கடற்படையின் ஐ என் எஸ் பிரம்மபுத்திரா போர்க்கப்பலில் தீ விபத்து. கனடிய பிரதமருக்கு கொலை மிரட்டல், இருவர் கைது. ஏமன் கவுதிகளை அடுத்து இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பலை ஈரானிய கமாண்டோக்கள் கைப்பற்றியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானிய கமாண்டோக்கள் இஸ்ரேலிய போர்க்கப்பலுக்காக கடல் எரிவாயு எண்ணெயை ஏற்றி சென்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் கப்பலை கைப்பற்றினர் என ஈரானிய சார்பு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து ஈரான் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அத்துடன் இஸ்ரேலுடன் போராடுவதற்குரிய ஆயுத உதவிகள் முதல் நிதி உதவிகள் வரை தனது ஆதரவு நாடுகளுக்கு வழங்கி வருகின்றது. இருப்பினும் காசா போர் ஆரம்பித்ததில் இருந்து இஸ்ரேல் கப்பல்களை ஏமன் நாட்டை சேர்ந்த கவுதிகள் கைப்பற்றி தாக்கி வந்துள்ளனர். சமீப காலங்களில் இஸ்ரேல் மீது நேரடியான தாக்குதலை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பலை ஈரான் கைப்பற்றியது இதுவே முதல் முறையாகும். இருப்பினும் இது பற்றிய மேலதிக தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசா மீது இருநூற்றி தொன்னூறு நாளாக இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. இதுவரை முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் இஸ்ரேலின் தாக்குதலில் பலியாகியுள்ளனர். எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளார்கள். ஞாயிற்றுக்கிழமை இருநாள் மட்டும் அறுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நூற்றி ஐந்து பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். நுசைரட் அகதிகள் முகாம் மீது மட்டும் கடந்த ஒரு வாரம் அறுபத்தி மூன்று தாக்குதல்களை இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்டுள்ளது. இதில் தொன்னூற்றி ஒரு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதோடு இருநூற்றி ஐம்பது பேர் காயம் அடைந்துள்ளனர். சாக்கடை அமைப்புகளை இஸ்ரேல் வேண்டுமென்றே தகர்த்துள்ளதால் காசாவில் அழிவு தரக்கூடிய வைரஸ் உருவெடுத்து பல நோய்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருகின்றது. கட்டட இடிபாடுகள், சாக்கடைகள், குப்பைகள் என்று வீதிகள் மக்கள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. நேற்றைய தினம் இஸ்ரேல் இரு வீடுகள் மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இதில் ஒரு பெண் மற்றும் குழந்தை என இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நாட்கள் அதிகரிக்க அதிகரிக்க இஸ்ரேலின் தாக்குதல் இன்னும் வெகுவாக அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. லெபனான் குழுவான கிஸ்புல்லாக் வடக்கில் மல்கியா குடியேற்றத்திற்கு அருகில் உள்ள இஸ்ரேலின் ராணுவ தளத்தை குறிவைத்ததாக கூறியுள்ளது. இஸ்ரேலின் ராணுவ பதுங்கு குழிகளில் ஒன்றை தாக்கிய ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. அதை தீ வைத்து அதன் ஒரு பகுதியை அழித்ததாக குழுவின் அறிக்கை டெலிகிராமில் தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேல் போரை முடித்தவுடன் வடக்கு இஸ்ரேல் மீதான தனது தாக்குதல்கள் நிறுத்தப்படும் என்று கிஸ்புல்லா அடிக்கடி கூறியுள்ளது.
இஸ்ரேலுக்கும் அதன் எதிரிகளான ஹமாஸ், கிஸ்புல்லா, ஏமன் கவுதிகளுக்கும் இடையில் தீவிரமான தாக்குதல் நடைபெற்று வருவதனால் இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாளரான அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய குரூப் சேனல் பன்னிரண்டின் தகவலின்படி இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்திப்பதற்காக வாஷிங்டனுக்கு புறப்படுவதற்கு சற்று முன்பு ஆயுதங்கள் ஏற்றப்பட்ட ஒரு அமெரிக்க சரக்கு விமானம் சிறிது நேரத்திற்கு முன்பு இஸ்ரேலுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் காசா மக்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்துவதற்கு முக்கிய காரணம் அமெரிக்க ஆயுதங்களும் நிதி உதவிகளும் ஆகும். இதனால் உலக நாடுகள் பல இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்க வேண்டாம் என அமெரிக்கா அதற்கு சம்மதிப்பது போல வெளியுலகத்திற்கு நாடகமாடிவிட்டு இஸ்ரேலுக்கு சகல உதவிகளையும் வழங்கி வருகின்றது. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டே அமெரிக்காவின் இந்த செயல் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் பிரம்மபுத்திரா போர்க்கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மும்பையில் உள்ள கடற்படை தளத்தில் கப்பலில் பராமரிப்பு பணிகள் மேற்கொண்ட போது விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் மாலுமி ஒருவரை காணவில்லை என்று கடற்படை தெரிவித்துள்ளது. மேலும் இதன் காரணமாக கப்பல் ஒரு பக்கமாக சாய்ந்துள்ளது. பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு பின்னரும் அதனை நிமிர்த்த முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன மாலுமியை தேடும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கப்பலிலிருந்து மற்ற அனைவரும் பத்திரமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐ என் எஸ் பிரம்மபுத்திரா போர்க்கப்பலில் ஞாயிற்றுக்கிழமை மாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து கடற்படை தளத்தில் இருந்த மற்ற கப்பலின் உதவியுடன் திங்கட்கிழமை காலை தீ முழுவதுமாக அணைக்கப்பட்டுள்ளது. பின்னர் தீயின் சேதத்தை அறிவதற்காக பணி மேற்கொள்ளப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரம் ஆவது ஆண்டில் இந்த கப்பல் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டது. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட போர்க்கப்பல் இது. நூற்றி இருபத்தி ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பலில் medium range, close range anti aircraft துப்பாக்கிகள் கடற்பரப்பிலிருந்து வானுக்கும் பரப்புக்கும் ஏவுகணையை ஏவ முடியும். இதில் போரின் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய வகையில் அதிக சென்சார்களை கொண்டுள்ளது. ஹெலிகாப்டர்களையும் இதிலிருந்து இயக்க முடியும். கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உட்பட முக்கிய அரசியல்வாதிகளுக்கு கொலை மிரட்டல் விடுத்த வழக்கில் இருவர் கைதாகியுள்ளனர். பெடரல் அரசியல்வாதிகளை கொல்லப்போவதாக அச்சுறுத்தியதாக குறிப்பிட்டு ஆல்பர்டாவை சேர்ந்த இருவரை தனித்தனி விசாரணைகளின் அடிப்படையில் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவின் இன்செட் அமைப்பு திங்களன்று மதியத்திற்கு மேல் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மே பத்தாம் தேதி சமூக ஊடக பக்கம் ஒன்றில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட பதிவை பயனர் ஒருவர் பதிவிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் முடிவில் ஜூன் ஆறாம் தேதி கல்கரி பகுதியில் வசிக்கும் இருபத்தி மூன்று வயது மசோன் ஜோன் பாக்கர் என்பவரை அடையாளம் கண்டு அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஜூன் ஏழாம் தேதி இதுபோன்ற இன்னொரு வழக்கில் பிரதமர் மாற்று அமைச்சருக்கு சமூக ஊடக பயனர் ஒருவர் கொலை மிரட்டல் விடுத்ததாக குறிப்பிட்டு எட்மண்ட் பகுதியில் வசிக்கும் அறுபத்தி ஏழு வயது கேரி பெல்சபிக் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இன்செட் அமைப்பு தெரிவித்துள்ளது. சமூக ஊடகத்தில் யார் வேண்டுமானாலும் எந்த கருத்தையும் பதிவு செய்யலாம், தங்கள் செயல்களும் கருத்துக்களும் விளைவுகளை ஏற்படுத்தாது என்ற நம்பிக்கை பொதுவாக ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ள அதிகாரி ஒருவர், ஆனால் எல்லையை மீறும் போது நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அதிகாரிகள் தள்ளப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். கைதான இருவரும் செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமையில் நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.